கேக்குக்கான பேட்டர்லாம் ரெடி பண்ணி அதை நான் சூப்பராக பேக் பண்ணி எடுத்துடுறேன். ஆனால் அதை பீஸ் போட்டு அதுக்கப்புறமா அதை அசம்பிள் பண்ணுறது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்கே இருக்குது. நான் என்ன பண்ணாலுமே அந்த கேக்கு ஈவனாகவே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கேக் அசம்பிளிங்கில் இருக்கிற என்ஜினியரிங் தெரியலைன்னு தான் அர்த்தம். என்னது கேக் அசம்பிள் பண்ணுறதுக்கு என்ஜினியரிங்லாம் தெரியணுமா அப்படின்னு ஒரு செகண்ட் உங்களுக்கு தோணலாம். ஆமாங்க, கண்டிப்பாக இந்த என்ஜினியரிங் டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். என்ஜினியரிங்கில் mechanical engineering, civil engineering, aeronautical engineering படித்தவங்கெல்லாம் கண்டிப்பாக ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பரை படிச்சிருப்பாங்க. இதில் முக்கியமாக வந்து சிவில் இன்ஜினியர்ஸை சொல்லணும் அப்படின்னா அவங்களோட பில்டிங் கட்டுறதுக்கான அந்த அஸ்திவாரம் அப்படிங்கிறது அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போடணும் அப்படிங்கிறத தான் இந்த ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் பேப்பர் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதே மாதிரி தான் உங்களோட கேக்கை நீங்கள் அசம்பிள் பண்ணும்போது அதோட பேஸ்மெண்ட் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நீங்கள் வைக்கிறீங்கிறதும் ரொம்ப முக்கியம். நிறைய பேக்கர்ஸ் நினைப்பாங்க அந்த கடைசியில் இருக்கிற லேயர் தான் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான லேயர், இல்லை அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற லேயர் தான் ஈவனாக இருக்கும், அதை வச்சாதான் கீழே கேக் ஸ்ட்ராங்காக நிற்கணும். ஆனால் உண்மை என்னன்னா அந்த மிடில் லேயர் கேக் இருக்குல்ல, அதுதான் ரொம்பவே ஸ்ட்ராங்கான லேயர். அப்போ அதை தான் நீங்கள் பேஸ்மெண்ட்டாக யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களோட டாப் லேயர் இருக்குல்ல, அதை நடுவில் வச்சுடுங்க. கடைசியாக உங்களோட பாட்டம் லேயராக இருந்ததை தூக்கி இப்போ டாப் லேயரில் வச்சு க்ரம் கோட் கொடுத்து அதுக்கப்புறம் மெயின் கோட் கொடுத்து பாருங்கள். இதுக்கப்புறமா உங்கள் கேக்கை பார்க்குற யாரும் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டு வீக்குன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.